வணக்கம் நண்பர்களே. இன்று உங்களுக்காக ஒரு அதிர்ச்சி நிறைந்த கதையை எடுத்துக்கொண்டு வந்துள்ளேன். இது நம் வாழ்வில் பேராசை எவ்வாறு நம்மை அழிக்கக்கூடும் என்பதை உணர்த்தும் ஒரு கதை. தயவு செய்து கவனமாக கேளுங்கள். கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கிராமத்தில் வாழ்ந்தான் முத்து, ஒரு சாதாரண விவசாயி. அவன் வாழ்க்கை எளிமையானது. ஆனால் அவனுக்கு ஒரு கனவு இருந்தது. அது செல்வம், புகழ் மற்றும் சகலத்தை கடந்த வாழ்க்கை. ஆனால் அந்த கனவுகள் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவன் அந்த கனவுகளை அடைய முயற்சிக்கிறான். ஒரு நாள் முத்து களத்தில் வேலை செய்யும் போது ஒரு பழைய பெட்டியை கண்டுபிடித்தான். அதில் ஒரு அற்புதமான கல் இருந்தது. அது வெள்ளை நிறத்தில் ஒளிர்ந்தது. இந்த கல் என்னை செல்வந்தனாக மாற்றும் என்று அவன் நினைத்தான். அவன் அந்த கல்லை எடுத்துக்கொண்டு கிராமத்தில் உள்ள அனைத்து வணிகர்களிடமும் சென்றான். இந்த கல் எனக்கு செல்வம் தரும் என்று அவன் கூறினான். ஆனால் அந்த கல் எவ்வளவு அழகாக இருந்தாலும் அது ஒரு சதி இருந்தது. முத்து தன் கனவுக்கு அடியெடுத்து வைத்தான். ஆனால் அவன் அந்த கல்லை விற்கும்போது அவன் வாழ்க்கை முற்றிலும் மாறியது. கல்லின் வெற்றி அவனை பெரிதும் தலைகீழாக மாற்றியது. அவன் பணம், புகழ் மற்றும் அனைத்து செல்வத்தை பெற்றான். ஆனால் அவன் மனதில் ஒரே ஒரு சோகம்தான் இருந்தது. அவன் தனது குடும்பத்தை மறந்துவிட்டான். கிராமத்தில் உள்ளவர்கள் அவனை பற்றி பேச ஆரம்பித்தனர். முத்து செல்வந்தனானான், ஆனால் அவன் எங்களை மறந்துவிட்டான் என்று அவர்கள் கூறினர். முத்து தனது செல்வத்தை அனுபவிக்கிறான். ஆனால் அவன் மனதில் ஒரு வெறுமை ஏற்பட்டது. அவன் தனக்குள் ஒரு வெறுமை உணர்ந்தான். ஒரு நாள் முத்து அந்த கல்லை பார்த்து, இந்த கல் என்னை இவ்வளவு அழுத்தமாக மாற்றியது என்று கேட்டான். ஆனால் பதில் கிடைக்கவில்லை. அவன் அந்த கல்லை மீண்டும் விற்க நினைத்தான். ஆனால் அது முற்றிலும் மாயமாகிவிட்டது. அவன் அதிர்ச்சியில் இருந்தான். என்ன இது? நான் இப்போது என்ன செய்வேன் என்று அவன் சோகமாக கூறினான். முத்து தனது செல்வத்தை இழந்த பின்னர் தனது குடும்பத்திற்கு திரும்ப முடிவு செய்தான். ஆனால் அவன் சென்றபோது அவன் குடும்பம் ஏற்கனவே நகர்ந்து விட்டது. அவன் தனியாக வெறுமையாக இருந்தான். என் பேராசை என்னை அழித்தது என்று அவன் உணர்ந்தான். நீதி. பேராசை நம்மை அழிக்கும். எதையும் பெறுவதற்கு முன் நாம் எதை இழக்கிறோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த கதை உங்களை திகைக்க வைத்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்கள், உங்களின் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த கதைக்கு சந்திப்போம். நன்றி.